கூடாது. யார் ஒருத்தன் தனக்காக பிறர் எழுந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ தனது இருப்பிடத்தை நரகத்திலே ரிசர்வ் செய்து கொள்ளட்டும் எச்சரிக்கிறாங்க. எனக்காக எழுந்து நிற்க என்று விரும்பினா நரகத்துக்கு போய் டிக்கெட் முன்பதிவு செஞ்சுக்க, நேர நரகம் ஓடு என்று எச்சரித்தாங்க. அப்ப இவ்வளவு பெரிய புகழ் உச்சிக்கு போன பிறகு என்ன பண்ணல? அவருக்காக யாரும் எழுந்து நிற்கல, புகழுக்கு இவர் செய்யவில்லை. முடிஞ்சு வச்சா? முஆத் இப்னு ஜபல் ஒரு சஹாபி, பெரிய சஹாபி, அவர் நம்பிக்கைக்குரிய கவர்னராக பல பகுதிகளுக்கு யமனுக்கு அனுப்பப்பட்டவர். அந்த சஹாபி முஆத் வந்து போயிட்டு வர்றார் ரசூலுல்லாஹ் பாக்குறதுக்காக வேண்டி. வந்து சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உலகின் பல பகுதிகளுக்கு போறேன், அந்த நாட்டு தலைவர்களுக்கு மக்கள் வந்து சஜிதா செய்யறாங்க, தலைவர்கள் காலில் மக்கள் எல்லாம் உழுவுறாங்க. இந்த காட்சியை பார்த்த உடனே என் மனதிலே ஒன்று தோன்றியது. என்ன தோன்றியது? ஒரு யாருக்காவது காலில் விழுவுறதா இருந்தா அந்த தகுதி அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இருக்குது. எவன் எவன் காலில எல்லாம் விழுவுறாங்களே, நம்ம உடனே போய் மதீனாவுக்கு போய் நபிகள் நாயகத்துடைய காலில் விழணும் என்று நான் முடிவு செய்து கொண்டேன் அப்படின்னு ரசூல் சொல்றாரு. முஆத் இப்னு ஜபல் என்ற சஹாபி உலகத்துல தான் பார்த்த காட்சியெல்லாம் பார்த்துட்டு அதுல இருந்து சொல்றாரு, யார் யார் காலில எல்லாம் விழுவுறாங்களே, உங்க காலில் நான் விழ போறேன், பர்மிஷன் கொடுங்க அப்படிங்கிறாரு. ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? லவ் குன்து ஆமுர அஹதன் அன் யஸ்ஜுத லி அஹதின் லஅமர்துல் மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. ஒரு மனிதனை இன்னொரு மனிதனுக்கு சஜிதா செய்யுமாறு நான் உத்தரவிடுவதாக இருந்தால், அதற்கு அனுமதி இருந்திருக்குமேயானால், அது மார்க்கத்தில் தவறு இல்லை என்று இருக்குமேயானால், கணவனுக்கு மனைவியை சஜிதா செய்ய சொல்லியிருப்பேன். அதுக்கு அனுமதி இல்லை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் இதை சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த காலத்துல எல்லாம் கணவன் என்பவன் தெய்வமாக கருதப்பட்டான். Islam அதை ஒழிச்சிச்சு. புருஷங்கிறவன் யாரு? கடவுள். வள்ளுவர் கூட அப்படித்தான் சொல்லி காட்டுறாரு. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவால் பெய்யன பெய்யும் மழை. தெய்வத்தை கூட தொழாமல், கொழுநன்னா புருஷன், புருஷனை ஒருத்தி தொழுவாலையானால் பெய்யின மழை பெஞ்சிருவான். அந்த மாதிரி ஒரு பொம்பளை இருந்தான்னு சொன்னா, அதாவது கடவுளை தொழ மாட்டானாம், புருஷனை கும்பிட்டு காலில் வந்து கும்பிடுவாளாம். அப்படி கும்பிட்டாலேயானால் பெய்யுந்தா மழை பெஞ்சிரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப அந்த காலத்துல என்ன நம்பிக்கை இருந்துச்சு? பொம்பளைங்க வந்து ஆம்பளைய கும்பிடணும், ஆம்பளை காலை தொட்டு வணங்கணும், தூங்கி எந்திரிச்சோன்னா காலை தொட்டு வணங்குவாள். அது பழக்கம் இருக்குது. Islam த்துல அனுமதி இல்ல. அப்படி பழக்கம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி உலகத்துல இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் வந்து அதை ஒழிச்சு காட்டினாங்க. அந்த பழக்கம் எது உலகத்துல இருக்குதோ அதையே நான் அனுமதிச்சிருப்பேனப்பா. எது உலகம் எல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்குதோ அதை தடுத்த என்கிட்ட வந்து எங்கால விழுன்னு கேட்கிறியா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனுஷன் காலில் மனுஷன் விழ முடியாது. என்ன அர்த்தம்? நான் மகான் தான், ஆனா மனுஷன். நான் மன்னர் தான், ஆனா மனுஷன்.
என் கால்ல நீனு மனுஷன் நானும் மனுஷன். எவ்வளவு அழகான தத்துவம் பார்த்தீங்களா? விழுவது என்று சொன்னால் கடவுளுக்குத்தான் விழணுமே தவிர மனுஷன் மனுஷனுக்கு விழ முடியாது. நீ மனுஷன் நானும் மனுஷன் சொன்ன தலைவர் பார்த்திருக்கிறீர்களா? இந்த ரசூலுல்லாஹ்வுடைய கால் தூசிக்கு சமமாவார்களா நீங்கள் மதிக்கிற மகான்கள்? நீங்கள் யாரையெல்லாம் செய்கின்ற நினைக்கிறீர்களோ, யாரையெல்லாம் பெரியார் நினைக்கிறீர்களோ, அவர்கள் உங்களை விட பெரியவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். ரசூலுல்லாஹ்வோடு ஒப்பிட்டா கால் தூசிக்கு நிக்குமா? பெரிய பெரிய மகான், அட அபூபக்கர் சித்திக்கு முடியுமா? இந்த உம்மத்திலேயே சிறந்தவர் இருக்கார் அபூபக்கர் சித்திக், அவரு கூட ரசூலுல்லாஹ்வுடைய கால் தூசிக்கிறதா. அவ்வளவு பெரிய அந்தஸ்து பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மனிதன், நீ மனிதன், மனிதன் காலில் மனிதன் விழாதே, மனிதனுடைய உறுப்புகள்லயே சிறந்தது தலை, அதனால தலை சிறந்ததுங்கிறான். ஒரு பொருளை சிறந்ததுன்னு சொல்லும் பொழுது தலை சிறந்தவர்கள் சொல்றானே, தலை சிறந்தா தான் சிறந்தவன். நல்ல கை பெருசா இருக்கு, இவன் கை சிறந்தவன் சொல்றானா? சொல்ல மாட்டான். தொந்தி பெருசா இருக்கு, இவர் வயிறு சிறந்தவன் சொல்ல மாட்டான். தலை சிறந்ததா இருக்கணும், அதான் தலை சிறந்தவன் சொல்ல முடியும். ஏன்? தலையில தான் ஆறு அறிவும் சேர்ந்து இருக்கிற இடம். கையில ஒரு அறிவு தான் இருக்குது, தொட்டு அறியும். எறும்பு கடிச்சா தெரியும், தொட்டு அறிகிறது கையில இருக்குது. உடம்பு முழுசும் அந்த ஒரு அறிவு தான் இருக்குது. உடம்பு முழுசு இருக்கிற அறிவு என்ன? தொட்டால் அறியக்கூடிய அறிவு இருக்குது. முதுகுக்கு பின்னாடி ஒருத்தர் அடிச்சான்னா அடிக்கிறான்னு தெரியும், உணர முடியும். தலையில ஆறும் இருக்குது. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று சொல்றாங்க. அந்த ஐம்புலனும் ஆறாவதாக பகுத்து உணர்கிற அறிவும் தலையில தான் இருக்கு. கிரீடம் அங்கதான் இருக்குது. பார்க்கிற அறிவு தலையில இருக்குது, கேட்கிற அறிவு தலையில இருக்குது, முகருகிற அறிவு தலையில இருக்குது, இனிப்பு கசப்பு என்று சுவைக்கிற அறிவு தலையில இருக்குது, பிளஸ் தொடுகிற அறிவும் தலையில இருக்குது. காலை தொட்டா தெரியும், கண்ணத்தை தொட்டா தெரியும், எல்லாத்துக்கும் மேல மூளை இருக்குது. இவ்வளவு பெரிய இடத்தை கொண்டு போய் காலில் வச்சிடாங்க. இது எல்லாத்துக்கும் மேல, இதுக்கு நிகரா ஒண்ணுமே இல்ல. இதான் மனுஷன். இதெல்லாம் கிடையாது. கையை வெட்டினாலும் மனுஷன் சொல்லுவோம் ஒருத்தன். கையை இல்லாம ஒருத்தன் வந்துட்டான், மனுஷன் ஜாதி இல்லையா அவன்? கை இல்லாட்டி மனுஷனா இருப்பான், கால் இல்லாட்டி மனுஷனா இருப்பான். அதே ஆணும் பெண்ணுன்னு தீர்மானிக்கிற அம்சம் இல்லாட்டால் மனுஷனா இருப்பான். இது இல்லாட்டி மனுஷன் இல்ல. இதான் மனுஷன். மனுஷனே இதான் டோட்டல் மனுஷன் இருக்குது. இத கொண்டு போய் சாணியை மிதிக்கிற, நஜீச மிதிக்கிற, எல்லாத்தையும் அசுத்தப்படுத்துற காலில் கொண்டு வைக்கிறிய, மனித உறுப்புலயே கீழே இருக்கிற ஒரு பொருளை கொண்டு வைக்கிறியப்பா அப்படின்னு சொல்லி தந்து உன் கௌரவத்தை காப்பாத்துற தலைவர் உனக்கு இருக்கிறாரு. இந்த கேடுகட்ட அரசியல்வாதி காலில் விட வைக்கிறான், சேகுமார்கள் காலில் விழ வைக்கிறான், மத குருமார்கள் காலில் விழ வைக்கிறான், உன்னுடைய கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்படுத்துறான். நீனும் மனுஷன் அவனும் மனுஷங்களை ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். காலில் விழுந்தா சந்தோஷப்படுறான், காசு கொடுத்து காலில் விழ சொல்றான், காலில் விழுறத போட்டோ எடுத்து பத்திரிகையில வெளியே விளம்பரப்படுத்துறான். காலில் விழுறத பத்திரிகை நிப்பாட்டி வச்சுக்கிறான். அவன் காலில் விழும்போது போட்டோ அடிச்சிருக்கு. போட்டோ அடிச்சு பேப்பர்ல பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் மந்திரியா இருந்தாலும் பார்த்தோம். ஒரு பொம்பளை காலில் விழுற காட்சி, KKSSR ஒரு மந்திரி ஜெயலலிதா காலில் விழுறத ஒரு போட்டோ எடுத்து, எத்தனை வயசு இருந்தாளுக்கு, அந்த அம்மாவுக்கு என்ன வயசு, காலில் விழுந்து அதை போட்டோ எடுத்து பேப்பர்ல போட்டுட்டான். மனுஷனை ஒரு காலில் விழ வைக்கிறதுல இவ்வளவு அற்பமான திருப்தி அடையக்கூடிய மக்கள் மத்தியில இவ்வளவு பெரிய இடத்துல இருந்துகிட்டு காலில் விழ சொன்னா விழ தயார். அந்த கூட்டம் தயாரா இருந்துச்சு. அங்கே நிறுத்துவோம், தொலைச்சு போடுவேன். காலில் ஒரு விளையாட்டு வச்சுக்கிறாத. மனிதன் மனிதனுக்கு காலில் விழக்கூடாது. இப்ப மனுஷனுக்கு விழக்கூடாது, மத்ததுக்கு விழலாமா? அல்லாஹ்வுடைய படைப்புல மனுஷன் தானப்பா பெருசு. மனுஷன் காலில் விழக்கூடாதுன்னா நீ யானை காலில் விழுவுற. பொட்டல் புதூர்ல யானை தர்கா, யானை செத்து அதுல போய் மனுஷனுக்கே விழக்கூடாது. உசுரோட இருக்கிற மனுஷன் காலில் விழக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய தூதர் காலில் விழக்கூடாது. நம்ம எங்க போயிட்டு இருக்கிறோம்? இறந்து போனவர்களுடைய அடக்கத்தலத்தில் அவர்களுக்கே தெரியாது, அதுல போய் விழுவுறோம், அவங்க காலில் விழுவுறோம். உசுரோட வந்து அவங்க எப்படிங்க, என்ன மார்க்கங்க இது? ரசூலுல்லாவுக்கு மேல ஒருத்தருக்கு எப்படி உங்க மனசு வருது கேட்கிறேன். ரசூலுல்லான்னு மூக்குல தடவிக்கிட்டா ஆயிரமா கண்ணை தட்டி ஊத்தணும் மரியாதை ஆயிடுச்சா? அந்த இடத்தை யாருக்கும் கொடுக்காம இருக்க வேணாமா? ரசூலுக்கு கொடுத்த ஒரு இடத்தை எவனுக்கும் கொடுக்க கூடாது. எந்த மகானா இருக்கு, கும்பலா இருக்கட்டும், அவருக்கு இல்லாத யாருக்குடா? அவர் காலில் விழ அனுமதி இருந்தா தான் யார் காலில் விழுவேன்? அவருக்கு எந்திரிக்க அனுமதி இருந்தா தான் எவனுக்கு எந்திரிப்பேன்? அவருக்கே நான் எந்திரிக்கலன்னு சொன்னா, அவருக்கே நான் காலில் விழலன்னு சொன்னா, எவன் காலை பெற்ற தாய் காலில் விழ மாட்டேன், தகப்பன் காலில் படிக்க விழ மாட்டேன், ஆசிரியர் காலில் விழ மாட்டேன், அரசியல்வாதி காலில் விழ மாட்டேன், ஆன்மீக தலைவர் காலில் விழ மாட்டேன். அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாங்க. என்ன நம்பகத்தன்மை! சுபஹானல்லாஹ். இந்த புகழை விரும்ப மாட்டேங்கிறாரு, காசுலயும் ஆசை இல்ல. இப்படி ஒருத்தன் விழுந்தோட சந்தோஷப்படுவாரா எட்டி பிரிக்கிறார், தொலைச்சு போடுவாங்கிறார், நெருங்காதுங்கிறார், உள்ளூர் விளையாட்டு வச்சுக்கிறாரு. இப்படி நஞ்சு மாதிரி இருக்க முடியுமாங்க? எந்திரிக்காது, எந்திரிக்க கூடாது, எந்திரிக்க கூடாதுங்கிறாரு, காலில் விழக்கூடாதுங்கிறாரு. என்ன சொல்றாரு? எதா இருந்தாலும் சரி, தனக்கு முன்னால் ஒருவர் போவதையும் பின்னால் ஒருவர் பராக்கு சொல்வதையும் ரசூலுல்லாஹ் விரும்ப மாட்டார்கள். வரும்போது இப்படி அடிச்சு தள்ளுவானுவோ, இவர் வந்து அப்படிலாம் இருக்காது. எப்படி இருப்பார் தெரியுமா? வெளியூர்ல இருந்து ஆளுக்கு வருவாங்க, ரசூலுல்லாஹ் பார்த்தே இருக்க மாட்டாங்க, கேள்விப்பட்டு வருவாங்க. ஒருத்தர் வந்திருக்காரா மகானு, நல்ல நல்ல விஷயம்லாம் சொல்றாராம், ஒரு புது கொள்கையை சொல்றாராம், நல்லதா இருக்குதான் அப்படின்னு கிராமங்கள்லாம் பரவுது பாருங்க. அவங்க எல்லாம் பார்க்க வருவாங்க. இவர் பார்த்தது கிடையாது, பேப்பர் கிடையாது, அந்த காலத்துல TV கிடையாது, அதுலயாவது பார்த்தா தெரியும். இவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. கேள்விப்பட்டு வருவாங்க. சபையில கூட்டமா உட்கார்ந்துருப்பாங்க, யாருன்னு தெரியாதான். வந்தவங்க கேட்பாங்களா, ஐயுக்கும் முகமது, உட்கார்ந்து யாரு முகமது, இவ்வளவு பேர் இருக்கீங்களா, யாரு முகமது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அவருக்குன்னு தனி சிம்மாசனம் கிடையாது. சபையில எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும்போது அவர் உட்கார்ந்து இருக்காரு. தனி ட்ரெஸ் இல்ல, தனி கிரீடம் இல்ல, தனி செங்கோல் இல்ல. செங்கோல் அரசனாக இருக்கணுமா? அவருக்கு செங்கோல் இருக்கணும், இப்படி பட்டை போட்டிருக்கணும், கிரீடம் வச்சிருக்கணும், அதெல்லாம் கிடையாது. உயர்ந்த ஆசனம் இருக்கணும், ஒண்ணுமே கிடையாது. அது பளபளப்பு சட்டை போட்டிருக்கணும், சூட்டு கோட்டு போட்டிருக்கணும், ஒண்ணும் கிடையாது. எல்லாரும் எப்படி அப்படிதான் அவர் இருப்பாரு. இவர் முகமதா, இவர் முகமதா, இவர் முகமதா, அவரா, இவர் யாரு, யாருப்பா முகமது கேட்பாங்களா? யாரா சொல்லணும், இவங்கதான் முகமது. ஓ.